வணக்கம், நான் சுரத மீடியாவோட மெயின் பிரசன்டர் உஷதியா மாயா. இன்னைக்கு எங்க சுரத மீடியாவோட ஃபர்ஸ்ட் வீடியோ தான் நான் இப்போ உங்ககிட்ட இப்படி கொண்டு வர போறீங்க. இன்னைக்கு சுரத மீடியாவுக்கு வந்திருக்காங்க World Tamil Art Cultural Academy United States of அமெரிக்காவோட international president, International Achievers Foundation ஜெர்மனியோட international president, National People's Forum of இந்தியாவோட நேஷனல் சேர்மன் அண்ட் சங்கநாதா ஆன்லைன் எஃப்எம்மோட மேனேஜிங் டிரெக்டர், உலகத் தமிழ் பண்பாட்டில் கலைக்கூடத்தில் சர்வதேச தலைவர் எஸ் எம் ரஷ்மி ரூமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம். அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்தியாவில் இருந்து சென்னையிலிருந்து வருகின்றேன். இந்த சூரத் மீடியாவிற்கு என்னை அழைத்த இதனுடைய உரிமையாளர் அண்டு டாக்டர் வைஸ் அவர்களும் என்னை பேட்டி எடுக்கக்கூடிய சகோதரி அவர்களுக்கும் என்னுடைய முதலாவது நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. சரி, முதல்ல எங்களுக்கு சொல்லுங்க உங்களை பத்தி கொஞ்சம்.
அதாவது என்னுடைய பெயர் வந்து டாக்டர் எஸ் எம் ரஷ்மி ரூமி. நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க்கர், சமூக சேவகர், சமூக ஆர்வலர், சிங்கர், ஆக்டர், ப்ரொடியூசர்ஸ் மற்றும் எண்ணற்ற என்னென்ன ஒர்க் இருக்கோ அத்தனை ஒர்க்கையும் நான் வந்து செய்கிறேன். என்னென்னு பார்க்குறேன்னு சொன்னால், உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம், World Tamil Arts Cultural Academy, அதனுடைய ஃபவுண்டர் இன்டர்நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். இது என்னன்னு சொன்னால் தமிழ் கல்ச்சரை பற்றி உள்ள ஒரு அமைப்பு. ஆரம்ப காலத்தில் தமிழ் கல்ச்சர்ஸ் எப்படி இருந்துச்சு, அந்த கல்ச்சரல் அமைப்பை வந்து மேம்படுத்த இந்த அமைப்பை ஆரம்பித்து, இந்த இந்த அமைப்பு வந்து லண்டனில் தான் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பித்தோம், பேனர் ஆரம்பித்தோம். இப்போ உலகம் முழுவதும் சென்று அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு.
ம்ஹும்.
ரெண்டாவது வந்து இன்டர்நேஷ்னல் அச்சீவர் ஃபவுண்டேஷன் அப்படின்ட்டு ஒரு அறக்கட்டளையை நம்ம தொடங்கணும். சமீப ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தொடங்கி இருந்தோம்.
ம்.
தொடங்கி இதனு இது இதனுடைய பதிவு அலுவலகம் எல்லாமே சென்னை தான். சரியா? ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் ஃபுல்லாக சென்னை தான். எங்களுடைய இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜெர்மனியில் இருக்குது. இது என்னன்னு சொன்னா, அதாவது ஜாதி, மதம், மொழி, இனம் அனைத்தும் கடந்து அனைவர்களும் ஒரு மனிதர்களே. சரியா?
சரி.
யா எல்லாருமே ஒரு மனிதர் தான். அதாவது ஜாதி, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ், சிங்களம் எல்லாமே ஒரே ஜாதி மதத்தோடைய ஒரு மக்கள் தான். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சகோதரத்துவம், த brothers and sisters.
ம்.
Okay, no அப்படி அப்படி இருக்கிறோம். அதனால இவர்களின் திறமையை மேம்படுத்த, அதாவது நிறைய பேர் வந்து நல்ல திறமையா இருக்கும்.
ம்ஹும்.
இப்போ நீங்க இருக்கிறீங்க, இப்போ எவ்வளோ பெரிய ஹேங்கரா இருக்கிறீங்க, நல்லா சூப்பரா இருக்கீங்க, இன்னும் நீங்க வெளிச்சத்துக்குன்னு வரல.
ஆமா. Thank you.
இப்போ நீங்க என்ன பார்த்துருக்கீங்க, இனிமே வந்துடுவீங்க வெளிச்சத்துக்கு, சரியா?
சரி.
அதனால இது போன்ற ஒவ்வொரு துறையை சேர்ந்த நபர்களையும், அதாவது விளையாட்டுத்துறை, பாடகர் துறை, ஹேங்கரிங் துறை, கல்வித்துறை, யார் யாரெல்லாம் எந்தெந்த ஃபீல்டில் இருக்கிறாங்களோ, அதாவது கஷ்டப்பட்டு அவங்களால முன்னுக்கு வர முடியாம இருக்கிறாங்களோ, அவர்களை நாங்கள் தேடி விசாரித்து கண்டுபிடித்து அவர்களை நாம வந்து மேடை ஏற்றுறோம். மேடை ஏற்றி அவர்களின் திறமையை வெளிப்படுத்துறோம். உலகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் செஞ்சிருக்கிறோம், இப்ப இலங்கையில செஞ்சிருக்கோம், கடந்த வருடம் இலங்கையில செஞ்சிருக்கிறோம். அது போன்ற பல நாடுகளிலும் நாங்கள் செய்து கொண்டுதான் வருகின்றோம். இப்போ அடுத்த மாசம் கூட ஒரு பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி ஒண்ணு வைக்கிறேன்.
ம்.
அதுல பலதரப்பட்ட இலங்கை உள்ள பாடகர்கள், தமிழ், சிங்களம், ஆஹ் ஹிந்தி போன்ற பாடகர் பாடகிகள் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டு இருக்கின்றோம்.
சரி, அப்ப நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ஊர்ல, அதாவது இந்தியாவில் எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்த ஊரில் வந்து சில சில வேலைகள்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது இப்போ ப பக்கத்து வீடுகள் இருப்பாங்கல்ல, எங்கள் பக்கத்து வீட்டில் இப்போ இருக்கும்போது வயதானவர்கள் இருப்பாங்க.
இந்த மாதிரி வேலைகள். ஆமா. ம்ஹும்.
அவர்கள்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு மெடிக்கல் போயிட்டு வாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை கூட்டு போகணும், இந்த மெடிசன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு போய் நான் மெடிசன், இதை மாதிரி சிறு சிறு உதவிகள், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகள்லாம் நான் வந்து செய்து கொடுப்பேன்.
ம். ம்.
சின்ன வயசுலேயே எனக்கு அந் அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு இருபது வயசு இருக்கும், பதினெட்டு பத்தொம்போது இருபது வயசு.
எந்த வயசு இருக்கும் அப்போ?
அப்பவுமே எனக்கு வந்து இதை மாதிரி வேலைகள் செய்ய ரொம்ப ஆர்வமாக இருக்கும், ரொம்ப ஆசையாகவும் இருக்கும், எடுத்து செய்வேன், இதை மாதிரி உதவிகள் செய்யணும்.
ம்.
அப்படியே படிப்படியாக செஞ்சுருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படிலாம் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு அப்புறம் படிப்படியாக வரும்போது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு முதல் ஒரு பத்திரிகை, அதாவது தினசரி பத்திரிகை இருக்கிற நாளிதழ், தினசரி நேஷனல் பேப்பர்ஸ், அதில் வந்து ஒரு ரிப்போர்ட்டராக சேர்ந்து பணிபுரிஞ்சேன்.
ம்.
சேர்ந்து பணிபுரிஞ்சு அப்புறம் மாத சஞ்சிகை, அதுலேயும் நான் ரிப்போர்ட்டராக சேர்ந்து பணிபுரிஞ்சு அதை ஜேர்னலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிறை மலர் என்ற மந்த்லி மேகசினை நானே தொடங்கினேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மேகசினுக்கு வந்து சப் எடிட்டராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் All India All Press Media Reporters Association என்ற ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியாளர் சங்கத்தை நான் நிறுவனேன். நிறுவி அனைத்து பத்திரிகை ஊடக துறையைச் சேர்ந்த நண்பர்கள் அத்தனை பேரும் நமக்கு இருக்க நம்ம கிட்ட இருக்கிறாங்க, மெம்பராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காவலர் பார்வை, Achievers Voice magazine, English magazine, Sanganatha online F M, இதே மாதிரி பல இதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சு அப்படி இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் பல கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ நான் வந்து இப்போ நல்லது பண்ண போனேன்னு சொன்னால் வெளியிலேருந்து ஒருத்தன் பார்த்து இவன் ஏன் நல்லது பண்ணுறான், இவனுக்கு ஆப்போசிட்டாக செய்வோம் அப்படின்னு நிறைய எனக்கு எனக்கு கல்லடி கண்ணடி மாங்காடி தேங்காடி எல்லாம் பட்டேன்.
இந்த சொசைட்டியே எப்படித்தானே இருக்கு.
ஆ சொசைட்டி அப்படிதான். அதெல்லாம் அதெல்லாம் பலதையும் நான் வாங்கி உள்வாங்கி கஷ்டப்பட்டு தான் நான் வந்தேன்.
உங்களுடைய பேர்?
ரொம்ப கஷ்டப்பட்டு உள்வாங்கி கொண்டு என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்லி அதாவது ஒரு டைம்ல தலையெல்லாம் பிச்சுட்டு போவோம். அப்போ எங்கள் வீட்டில் சொன்னாங்க, என் ஒய்ஃப் சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கவே கூடாது, அதாவது உங்களுடைய உங்களுடைய நோக்கம் தாட் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் வச்சுட்டு தான் என் பாட்டில் இறங்கி வந்தேன். எல்லா என்ன தடை கற்களை எல்லாம் படிக்கெல்லாம் மாற்றி இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம நிற்கிறோம். எல்லாத்துக்கும் இறைவன் காரணம்.
அப்போ உங்க பின்னாடி யார் இருக்காங்க? உங்க வைஃபா?
என்னுடைய பின்னாடி என்னுடைய ஒய்ஃபும் என்னுடைய அம்மாவும் என்னுடைய குழந்தைகளும் தான் எனக்கு பக்கபலம்.
ம்.
அது இல்லாமல் என்னை சுற்றி இருக்க என்னுடைய சில நண்பர்கள்.
சரி, நீங்க எத்தனை தடவை எங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காங்க?
ஸ்ரீலங்காவுக்கு நான் டோட்டலாக பார்த்தா ஒரு நாற்பது தடவை வந்திருப்பேன்.
ம்.
இப்போ இந்த வருஷம் மட்டும் ஒரு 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 அஞ்சு தடவை வந்திருக்கேன்.
சரி, அப்ப எங்ககிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி இருக்கு எங்க நாடு, எப்படி இருக்கு எங்க ஸ்ரீலங்கா?
அதாவது ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, ரொம்ப ஒரு அருமையான அழகான அற்புதமான நாடு. அதாவது எளிமை எழில்மிகு தோற்றம். இப்போ கேரளா எப்படி இருக்கு, எங்க இந்தியாவில் கேரளா எப்படி இருக்குது, பச்சை பச்சை அப்படி இருக்குல்ல மரங்க, அதே மாதிரி ஒரு நாடு தான், அமைப்பை கொண்ட ஒரு நாடு தான் ஸ்ரீலங்கா.
ம். ஆமா ஆமா
ஸ்ரீலங்கா ஒரு டைம்ல செல்வ செழிப்பா இருந்துச்சு. இப்போ நான் சொல்றது எங்களுடைய தாத்தா காலத்துலலாம் எங்களுடைய தாத்தாலாம் வந்து இங்கேருந்து பொருள் ஈட்டி இந்தியாவுக்கு அனுப்புவாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா அப்படி இருந்துச்சு. இடைப்பட்ட டைம்ல ஸ்ரீலங்கா அந்த அளவுக்கு இப்போ இல்லை. இப்போ இறைவன் நாட்டத்தில் கிருபையால் வந்து இப்போ பழையபடி ஸ்ரீலங்கா வந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கா மக்கள் வந்து அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரியவர்கள். ரொம்ப யாருக்கிட்ட ரொம்ப அன்பா பழகுவாங்க. உதாரணம் உங்களை மாதிரி, உங்க அம்மாவை மாதிரி வைங்களேன், எல்லாருமே அன்பா பழகக்கூடியவர்கள்.
ம்.
அதாவது அவர்கள் கஷ்டப்பட்டாலும் அவர்களிடம் என்ன இருந்தாலும் அதை வந்து உடனே கொடுத்துருவாங்க. அதை விருந்தோம்பல் சொல்றதுக்கு வந்து ஸ்ரீலங்காவை விட்ட உலகத்தில் என்ன நாடுன்னு எனக்கு தெரியல. நான் போன நாட்டில் நானும் பல ஐம்பது நாடுகளுக்கு மேலே போயிட்டேன். ஸ்ரீலங்காவை தவிர எனக்கு, அதாவது உலகத்துலேயே எனக்கு எத்தனை நாடுகள் போனாலும் பிடித்த நாடு ஸ்ரீலங்கா தான். என்னுடைய தாய் நாடு வந்து இந்தியான்னு சொன்னால் என்னுடைய தந்தை நாடு ஸ்ரீலங்கான்னு சொல்லுவேன். எனக்கு அப்படி ஸ்ரீலங்காண்டா எனக்கு ஒரு தனி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸ்ரீலங்கா மக்கள் என்றைக்குமே ஜாதி மதத்திற்கு துணை போகாமல் அண்ணன் தம்பியா பழகி ஒற்றுமையோட சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்குது. நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
ரொம்ப நன்றி. சரி, நீங்க இப்ப ஸ்ரீலங்காவுக்கு வந்த முக்கியமான காரணம் என்ன?
அதாவது கடந்த அதாவது நேற்று பத்தாம் தேதி பண்டாரநாயக்க அரங்கத்தில் வந்து மனித உரிமைகள் தினம், இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் டே, அந்த நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அதில் ஜனாதிபதி, மினிஸ்டர்ஸ் போன்ற முக்கிய பல்தரப்புப்பட்ட மக்கள் கலந்து கொண்டாங்க. அதில் வந்து நான் சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவில் இருந்து வந்தேன். அதுக்காக வேண்டி தான் மெயினாக வந்தேன். அந்த நிகழ்ச்சியில் நேற்று பங்கு கொண்டு நானும் உரையாற்றினேன். மனித உரிமையை பற்றி பேசினேன். அப்போ அதில் வந்து பல பேர்களுக்கு வந்து நம்ம வந்து அடையாள அட்டையும் வழங்கினோம். இதுக்காக வேண்டி தான் மெயினாக நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன்.
சரி, நீங்க எந்த மாதிரி சர்வீஸ் மக்களுக்கு கொடுப்பீங்க? எந்த மாதிரி அது இப்படின்னு சொன்னா எந்த மாதிரி இப்ப மக்களுக்கு ஏதாவது சேவை, நீங்க ரொம்ப சேவை செய்றீங்க மக்களுக்கு, அது எந்த மாதிரி சர்வீஸ்னு சொல்ல முடியுமா?
அதாவது நம்மளுடைய அமைப்பு சார்பாக நம்ம வந்து இப்போ சொல்கிற மாதிரி, அதாவது வெளிச்சத்திற்கு வராத மனிதர்களை தேடி பிடித்து அங்கீகாரம் கொடுக்குறோம். ஒன்று, அவங்களுக்கு அவார்ட்ஸை கொடுத்து அதை கொடுத்து அவங்கள வந்து ஃபுல்லாக ப்ரமோட் பண்ணி விடுறோம். அது ஒன்று. கொரோனா காலகட்டங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம். ஏழை மக்களுக்கு அரிசி, பருப்பு, அதாவது மளிகை சாமான் இருக்குல்ல, இது போன்ற மளிகை சாமான்களை நாங்கள் வந்து வாங்கி ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வீதம் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் அவங்க வீடு சப்போஸ் வீடு எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபேன் ஃபேன் கட்டில், மெத்தை, இது போன்ற, அப்புறம் வந்து மெடிக்கல் உதவிகள் மெடிக்கல் உதவிகள் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மெடிக்கலுக்காக வேண்டிய என்ன செய்யணுமோ அந்த உதவிகளும் செய்கிறோம். திடீர்னு திடீர்னு ஒரு ஆளுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு ஒரு லட்ச ரூபா தேவைப்படும். அப்போ அவங்கள கூப்பிட்டு நம்ம அவங்கள கூப்பிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அதோடைய ஹாஸ்பிட்டல் டீனோட பேசிக்கொண்டு அவங்களுக்கு எந்த வகையில் குறைக்க முடியுமோ அந்த அளவுல குறைச்சி நம்மளால் முடிய எவ்வளோ அமௌண்ட் முடியுதோ அதை திரட்டி அவங்களுக்கு அதையும் செஞ்சிட்ருக்குறோம். பல விதத்தில் எல்லா விதத்துலையும் என்னென்ன செய்ய வேண்டுமோ, மளிகை சாமான், மருத்துவ உதவிகள், அப்புறம் படிப்பு, கல்விக்கு ஏதாவது உதவி, அதையும் செய்கிறோம். அதான் எங்களால் எங்கள் சக்திக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுதோ அத்தனையும் செஞ்சு கொடுக்குறோம். அது போக கவர்மெண்ட் மூலம் எதுவும் செய்ய முடிஞ்சால் அதையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வர்றோம்.
உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அது மூலமா?
அது மூலமா உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
நன்மைகள்.
அது மூலம் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து எனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, மக்கள் நல்லா இருக்கணும். அது மூலம் இறைவன் எங்களுக்கு வந்து பல விதமான நல்ல ஒரு ஒரு மோட்டிவேஷனை கொடுப்பாங்க. மக்கள் மக்கள் நன்மையை என்றைக்கு நாடுறோம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, மக்கள் நல்லா இருக்கணும். அதாவது விரைவில் ஆரம்பம் இன்னும் கொஞ்சம் காலத்தில் எங்களுக்கு சில கொஞ்சம் பணங்கள்லாம் எங்களுக்கு வந்த பிறகு இலங்கையில் வந்து நிறைய காப்பகம் திறக்கணும், முதியோர் காப்பகங்கள், கல்வித்துறை, அதாவது ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ் போன்ற வந்து இலவசமாக செய்யணும், ஃப்ரீ மெடிக்கல், ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ள முயற்சிகள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். விரைவில் அது வந்து வெற்றியாகும். நாங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். விரைவில் ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ அதை மெடிக்கல் கொடுக்கணும்.
Thank you so much. சரி, அப்போ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கே, உங்களோட கேள்வி எல்லாம் முடிஞ்சிச்சே, பரவாயில்லையா?
பரவாயில்ல. என்ன
சரி, உங்களை மாதிரி ஒருத்தர் சந்திக்கிறதுக்கும் எங்களுக்கு thank you so much. Really really proud of you sir. Thank you.
அதாவது இந்த பேட்டியை, அதாவது ஆக்சுவலி வந்து இந்த உங்கள் நேம் என்ன?
Oshadi Maya.
ah Oshadi Maya. Actually வந்து இது வந்து சிங்கள பொண்ணு தமிழ் எந்த அளவுக்கு திருத்தமாக அழகாக பேசி என்னை வந்து நேர்காணல் செஞ்சுருக்குது. அவங்களுக்கு தான் என்னுடைய உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, நன்றியும் இந்த தருணத்தில் தெரிவிக்கிறேன்.
பொன்னாடை பொன்னாடை.
நன்றி, நன்றி, நன்றி.
Thank you so much sir.
அப்படி இவங்களுக்கு ஒரு பொன்னாடையும் நான் இப்போ அணிவிச்சிடுறேன்.
විතරක් ගන්න.
கை தட்டிடுறேன்.
ඔව්.
Thank you so much.
මම ඒක අල්ලගන්න.
அவங்க அம்மா.